எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் எட்டுக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். ஒவ்வொரு கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுத்தமிழ் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம சேனலை ஏற்கனவே ஆறாம் வகுப்பு இயல் ஒன்பது, இயல் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை ஒன்பது காணொளி. தற்போது ஏழாம் வகுப்பில் இது வந்து எட்டாவது இயல், இன்னும் ஒரு இயல் இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் கேள்வி, வையம் தகலியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய என தொடங்கும் பாடலின் ஆசிரியர். வையம் தகலியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பொய்கை ஆழ்வார். அடுத்து, சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பொய்கை ஆழ்வார். சுடர் ஆழியான் என்ற சொல்லின் பொருள். இந்த வரிகள் இருக்குது சுடராழியான். சுடராழியானுக்கு உரிய பொருள் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். நான்காவது கேள்வி, பூமியை அகல் விளக்காகவும் ஒளிக்கின்ற கடலை நெய்யாகவும் வெப்ப கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன். பூமியை அகல் விளக்காகவும் ஒளிக்கின்ற கடலை நெய்யாகவும் வெப்ப கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் திருமால். பொய்கையாழ்வார் காஞ்சிபுரத்திற்கு அருகில் பிறந்த ஊர் திருவேக்கா. திருவேக்கா. அடுத்து, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கையாழ்வார். பொய்கையாழ்வார். ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணற்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்ற பாடலை இயற்றியவர் பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார். இதுல நாரணன் என்பது திருமால். அடுத்து, இரண்டாம் திருவந்தாதியை பாடிய ஆழ்வார் பூதத்தாழ்வார். முதல் திருவந்தாதி பொய்கையாழ்வார், இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார்.
பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் மாமல்லபுரம். ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது. ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது அந்தாதி. அடுத்து அந்தம் என்ற சொல்லின் பொருள் முடிவு. ஆதி என்ற சொல்லின் பொருள் முதல். அதாவது ஆதி முதல் அந்தம் வரைன்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் முதல் முடிவு வரை. அப்போ ஆதினா முதல், அந்தம்னா முடிவு. திருமாலை போற்றி பாடிய ஆழ்வார் எத்தனை பேர்? பனிரெண்டு பேர். நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாடியவர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. நாதமுனி. முதல் ஆழ்வார்கள். முதல் ஆழ்வார்கள் யார் யாரு? மூவர். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இடர் சொல்லின் பொருள் துன்பம். ஞானச்சுடர் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஞானம் கூட்டல் சுடர். இன்பு கூட்டல் உருகு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்புருகு. அடுத்து இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன் சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி என்ற பாடல் வரியை இயற்றியவர். இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி என்ற பாடலை இயற்றி பாடல் வரியை இயற்றியவர் முனைப்பாடியார். அடுத்து அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனவர் பைங்கூழ் சிறுகாலை செய் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் அறநெறிச்சாரம். முனைப்பாடியார் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? திருமுனைப்பாடி. முனைப்பாடியார் எச்சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். அடுத்து முனைப்பாடியார் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? பதிமூன்றாம் நூற்றாண்டு. அடுத்து முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? இருநூத்தி இருபத்தி ஐந்து. அடுத்து காந்தியடிகள் எப்போதும் வாய்மையை பேசினார். இன்சொல் பிரித்தெழுதுக. இனிமை கூட்டல் சொல். அறம் கூட்டல் கதிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறக்கதிர். இளமை எனும் சொல்லின் எதிர்ச்சொல் முதுமை. முதுமை. ஒப்புரவு நெறியை அறிமுகப்படுத்திய நூல். ஒப்புரவு நெறியை அறிமுகப்படுத்திய நூல் திருக்குறள். வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும். இம்முறையை எடுத்து கூறியவர் அப்பரடிகள்.
வாழ்வு அறநிலையே பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் என்பதை வழிமொழிந்தவர் கூறியவர் அப்பரடிகள், வழிமொழிந்தவர் காந்தியடிகள். அடுத்து உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்து வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஸ் என்றும் கூறுவது தமிழ் மரபு. மருந்து. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பல பலவே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்தது ஒப்புரவாண்மையுடன் வாழ முதலில் தேவைப்படுவது உழைப்பு. மக்கள் பணியையே இறை பணியாக எண்ணி தம் வாழ்வு முழுவதும் தொண்டு செய்தவர் குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார். திருமடத்தின் தலைவராக விளங்கியவர் குன்றக்குடி அடிகளார். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் குன்றக்குடி அடிகளார். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் குன்றக்குடி அடிகளார். நாயன்மார் அரிச்சுவட்டில் என்ற நூலை எழுதியவர் குன்றக்குடி அடிகளார். குறட்செல்வம் என்ற நூலை எழுதியவர் குன்றக்குடி அடிகளார். ஆலயங்கள் சமுதாய மையங்கள் என்ற நூலை எழுதியவர் குன்றக்குடி அடிகளார். ஆலயங்கள் சமுதாய மையங்கள் என்ற நூலை எழுதியவர் குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ் அருளோசை, அறிக அறிவியல். அடுத்து ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காக என்பது ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காக என்பது பொது உடைமை. அடுத்து செல்வத்தின் பயன் ஒப்புரவு வாழ்வு. செல்வத்தின் பயன் ஒப்புரவு வாழ்வு. அடுத்து ஜென் எனும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு பொருள் தியானம் செய். அடுத்து ஜென் சிந்தனையாளர் எந்த மதத்தை சார்ந்த துறவியர்? புத்த மதத்தை சார்ந்த துறவியர்.
ஜென் சிந்தனையாளர் பெரும்பாலும் எந்தெந்த நாடுகளில் வாழ்ந்து வந்தனர்? ஜென் சிந்தனையாளர் பெரும்பாலும் எந்தெந்த நாடுகளில் வாழ்ந்து வந்தனர்? சீனா, ஜப்பான். அடுத்து பாருங்க, உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று தோன்றும்படி கூறுவது. உவமை வேறு, உருவ உரு உருமிக்கப்படும் பொருள் வேறு, மன்னிக்கவும், உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று தோன்றும்படி கூறுவது உருவக அணி. வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி உருவக அணி. இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் வருவது. இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் வருவது ஏகதேச உருவக அணி. அடுத்து பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல் என்ற குடலி குறளில் பயின்று வந்துள்ள அணி ஏகதேச உருவக அணி. அடுத்து வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையாத் தற்று என்ற குடல் குறளில் பயின்று வந்துள்ள அணி. வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையாத் தற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. அடுத்து ஒரு நாட்டின் அரண் காடு மலை தெளிந்த நீர். மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்கள் பிறப்பால். நாடென்ப பிரித்தெழுதுக. நாடு கூட்டல் என்ப. கண் கூட்டல் இல்லது சேர்த்தெழுதுக. கண் இல்லது. அடுத்து பொறுத்துக. இது வந்து பொருள் கூறுகளை சரியான விடையை எழுதியாச்சு. அன்புனா தகழி, ஆர்வம் நெய், சிந்தை இடுதிரி, ஞானம் விளக்கு. அடுத்து வித்து விதை, ஈன பெற, நிலன் நிலம், பைங்கூழ் பசுமையான பயிர், கடுஞ்சொல் வன்சொல். அடுத்து வையம், வையம்னா உலகம், இடராளி துன்பக்கடல், சொல் மாலை பாமாலை, வெய்ய வெப்பக்கதிர் வீசும். அடுத்து தகழி அகல் விளக்கு, ஞானம் அறிவு, நாரணன் திருமால், அரம்பையர்கள் தேவமாதர்கள். அடுத்து இலக்கண குறிப்பு தருக. தேன் தமிழ் உவமை, வெள்ள இன்பம் உவமை, மலர்முகம் உவமை.
தமிழ் தேன் உருவகம், இன்ப வெள்ளம் உருவகம், முகமலர் உருவகம். அடுத்தது கலைச்சொற்கள். அயலவர்னா நெய்பர், வறுமை பாவர்ட்டி, ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி, நட்பண்பு கர்டசி. அடுத்து குறிக்கோள் அப்ஜெக்டிவ், செல்வம் வெல்த், லட்சியம் ஆம்பிஷன், பொது உடைமை கம்யூனிசம், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி. அடுத்து எளிது அரிது, ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர், விளைநிலம் இன்சொல், விதை ஈகை, உரம் உண்மை, கலை வன்சொல். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் எட்டுக்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.